சில்வண்டுகள் எத்தனை ஆண்டுகள் வரை தூங்கும்? விடை பதினேழு ஆண்டுகள். பாலில் கொழுப்பு அதிகமாக இருந்தால் எந்த நிறத்தில் தோன்றும்? விடை வெளிர் மஞ்சள். பெண்களுக்கு எந்த கிழமையில் அதிக காம உணர்ச்சி பெருகும்? விடை சனிக்கிழமை. உடலுறவின் போது பெண்ணின் வயிற்றில் சிறுநீர் அதிகம் இருந்தால் குழந்தை எப்படி பிறக்கும்? விடை ஊனமாக. தூக்கமே கிடையாத உயிரினம் எது? விடை புழுக்கள். பாலியல் உறவின் போது அதிக வலிமையுடன் ஈடுபட்டால் என்ன ஆகும்? விடை மாரடைப்பு ஏற்படும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.